லோகமாதா அன்னை மீனாட்சியை வணங்கி என்னுடைய வாஸ்து அனுபவங்களை வரிசையாக பதிவு பண்ணிக்கிட்டு வரக்கூடிய பதிவில் இது ஒன்றுங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கீழடி சொன்ன பாருங்கள், அதோடைய தொடர்ச்சி. எப்படி அவர் வந்துட்டு ஒரு ரெண்டு பிளாட் இருக்குது, அதில் ஒன்று விற்கணும், குழந்தைக்கு திருமணம் வச்சு பார்க்கணும், அதுக்கு பணம் தேவைப்படுன்னு சொல்லிட்டு என்னை அழைச்சிட்டு போனார். சரின்னு பார்த்தா ஊருக்குள்ளே ஒரு பிளாட்டை காமிச்சார். நல்ல பிளாட்டாக இருந்துச்சு, சுற்றி வீடுங்க, இந்த மனையும் திருத்தமாக இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இது இருக்கட்டும் தம்பி, விற்க வேணாம், எனக்கு பையன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு பின்னால் யூஸ் ஆகும், நல்ல பிளாட்டாக இருக்குது, அதனால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவுட்டில் இருக்கிறத காமிங்கன்னா அதை கொண்டு காமிச்சார். அது இதை காட்டி நல்லா திருத்தமான பிளாட்டாக இருக்குது. இப்போ நான் சொன்னேன், உன் வீட்டில் உள்ள திருத்தத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ப்பா, எந்த தடங்களும் இல்லாமல் நடக்கும், நான் சொன்ன திருத்தத்தை மட்டும் பண்ணுப்பா வீட்டில் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அவர், ஆமாம் எதுக்கு எடுத்தாலும் இதை தாப்பா சொல்லுவேன், அப்போ நீ உன் கையிலேருந்து ஒரு ஐம்பது பவுன் போடுவேன், பேத்தியை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னாரு. இங்கே வாங்க, அது விளையாட்டு வேறு, ஆனால் நான் சொல்கிற மாதிரி வீட்டை திருத்தம்னா நல்லபடியாக நடக்குங்க. வீட்டில் சின்ன ஒரு வடக்கு பக்கம் ஒரு வாசல் தான் வைக்க சொன்னேன், வேறு ஒன்றுமே இல்லை, இத்தனையும் காம்பவுண்டில் வையான்னு சொன்னான். எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் வீட்டில் அப்படி அமைப்புகள் இருந்தது. அப்போ அவர் நம்பிக்கை இல்லாமல் வந்தார். சரி, அந்த பிளாட்லேருந்து அப்படியே வரும்பொழுது அது இன்னொரு ஊர், பக்கத்து அந்த ஊருக்கு வரும்பொழுது ஒரு தெரு வழியாக வர்றான். இந்த தெரு வழியாக வரும்பொழுது அந்த ஒரு வீட்டை நின்று இவர்கிட்ட வேலை பார்த்த ஒரு போல் இருக்கு அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டில் உள்ளவர் என்னப்பா அவர் இருக்காரா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க மருமக வருது, இல்லைங்க அவர் வெளியே போயிட்டார் அப்படின்போது எப்படி போயிருக்காங்க என்னன்னு விசாரிக்கிறார். சரி, விசாரிச்சுட்டு இருக்கும்போதே அந்த வீட்டை நான் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் ஒரு சில குறைபாடுகள் எனக்கு தென்பட்டது. சரி, நீங்கள் வாப்பன்னு தனியாக கூப்பிட்டு போய், இந்த வீட்டுக்காரவங்களுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, நீ வேணால் கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சி விட்டேன். அவரு போய் அங்கே போய் கேட்குறாரு, ஏம்மா எத்தனை குழந்தை என்னன்னு கேட்டாங்கனாக்க, அது தெளிவாயா எனக்கு ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைகள் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இங்கே ஆண்கள் ஆண் குழந்தைகள் வராமல் இந்த வீட்டின் அமைப்பு தடுத்துக்கிட்டு இருக்கு, இந்த வீட்டில் இந்த பகுதியை தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். அப்போ அவர் கொஞ்சம் யோசிக்கிறார், இந்த ஏரியாவுக்கு ஒரு புதுசியா, இவருக்கு எப்படி இங்கே ஆண் குழந்தை இல்லை தெரியும் அப்படின்ட்டு கொஞ்சம் நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. ஆகையினால வாஸ்து என்பது உண்மை. வீடு மனையை வந்துட்டு தவறாக கட்டினா துன்பம், அது சரியாக கட்டினா ஆட்டோமேட்டிக்காக இன்பம் வந்துருமே, இதுதானே உண்மை. இப்போ த ஒரு இதை சொல்லும் பொழுது அந்த தவறு அங்கே இருக்கும் பொழுது நிவர்த்தி சொல்லும் போது அந்த பலனும் கிடைக்குமா இல்லையா? அதனாலே வாஸ்தை நம்ப வேண்டும், நாம் அதை நல்லபடியாக நம்பி நல்பலன் பெற வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். வணக்கம்.